ஏ ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே டுவெண்ட்டி ஃபைவ்க்கான தமிழ் வீடியோ பார்க்கலாம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து இருபத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த இருபத்தஞ்சு நாளில் ஒரு ஒரு நாளும் எழுபது எழுபது கேள்விகள் பண்ணியிருக்கோம். இதிலிருந்து நூறு கேள்வி, மொத்தமாக இருபத்தஞ்சு வீடியோ பார்த்துருங்க. இந்த இருபத்தஞ்சிலிருந்து எல்லா கொஸ்டின்ஸும் சேர்த்து அதுலேருந்து வெறும் நூறு கேள்விகள் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். அந்த நூறு கேள்விகள் வந்து நாளைக்கு வெனஸ்டே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு செவன் செவன் ஓ கிளாக் போல் நம்ம வந்து லைவ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ஒன்லி ஹண்ட்ரட் கொஸ்டின், நூறு கேள்விகள் மட்டும் ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தாறாம் தேதி அதை நான் ஒரு தனி வீடியோவாகவும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அதை பற்றின அப்டேட்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். நாளைக்கு புதன்கிழமை சாயந்தரம் வந்து தயாராக இருங்க. ஒரு நூறு கேள்வி ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதே போல் நான் இருபத்தி அஞ்சு காலையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி காலையில் எப்பவும் போல் எழுபது கேள்வி ரிலீஸ் ஆகிடும். அது இல்லாமல் சாயந்தரம் நம்ம இன்னொரு நூறு கேள்வி, அந்த முதல் இருபத்தஞ்சு வீடியோவில் இருந்து மட்டும் ஒரு நூறு கேள்வி வந்து ரிவிஷன் போல் டெஸ்ட் எழுதுறோம். ஆப்ஷன்ஸோடு சேர்த்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ அதில் வந்து நம்ம லைவ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். படிச்சுட்டு வாங்க, நல்லா வந்து படிச்சுட்டு வாங்க, முயற்சி பண்ணுங்கள், நிறைய முயற்சி பண்ணுங்கள், நிறைய படிங்க. சரி, ஓகே டன். ஸோ இப்போ ஒருமை பன்மை பிழை அறிதல் டே இருபத்தி அஞ்சில் இருபத்தி அஞ்சாவது நாளில் இதில் நிறைய வாசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் முழுமையாக வாசிச்சிடுறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா கிளியராக கவனிச்சிருங்க. கடைசியில் எப்பவும் போல் அந்த ஏழாவது யூனிட்ல இன்றைக்கி வந்து நம்ம திருக்குறள் பார்க்க போகிறோம். திருக்குறளில் நிறைய நீங்கள் வந்து கெஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின் ஆன்சர் மாதிரி நிறைய இருக்கும். அதில் கமெண்ட் பண்ணுறதுக்கான செக்ஷன்ஸும் லைக் கேள்வி பதிலாக கேட்கறதுக்கானதும் நிறைய கொடுத்துருக்கேன். அதனால அதில் வந்துட்டு இது பண்ணிடலாம். இதெல்லாம் ஒரு முறை அப்படியே வாசிச்சிடலாம், தெளிவாக கவனிச்சிருங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் இப்போ இந்த ஒருமை பன்மையிலே ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேள்வி கேட்குற மாதிரி வச்சுருக்கோம். கவனிங்க, கவனித்து ப்ராப்பராக வந்து பதில் சொல்லுங்கள். இப்போதைக்கு தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான் இல்லையா, இதில் உள்ள பிழை புரியுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர், அதான் வந்து சரியாக நம்ம திருத்தி எழுதுறோம். அதுபோல் நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன் இல்லையா, நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன், இதுதான் சரி. சரி, அது அடுத்த கேள்வி இல்லை. நேற்று பால் பொங்குகிறது, அப்போ என்ன ஒரு நேற்று பால் பொங்கியது, இதுதான் வந்து சரியானது. இப்போ இது ட்ரை பண்ணி பாருங்க. முத முதல் மூன்று கேள்வி வந்து சுலபமாக இருந்திருக்கலாம். சரி, ஓகே, ஈஸியாக தானே இருக்குது, புரியுது அப்படின்னு நினச்சிருக்கலாம். அப்போ இந்த கேள்வி ட்ரை பண்ணுவோம். யானையின் கண் சிறியது, இது சரியா இருக்க மாதிரியே தெரியும் இல்லையா? அப்போ ஒருமை சரியாக தான் இருக்குது. அப்போ அதில் வந்து பன்மையில் எழுதும் போது யானையின் கண்கள் அப்படின்னு எழுதும் போது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் அடுத்ததில் வந்து காட்டு மரம் உயரமானது, காட்டு மரங்கள் அப்படின்னா என்ன மாதிரி எழுதியிருப்போம் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மயில் அழகானது, அப்போ மயில்கள் அப்படின்னு எழுதும் போது ஒருமை பன்மை இல்லை, அந்த பன்மையில் எப்படி எழுதுறோம். அதுபோல் பழம் பழுத்தது, அப்போ பன்மையில் எழுதும் போது எப்படி எழுதுறோம். அதுபோல் அடுத்ததில் நான் படித்தேன், இப்போ பன்மையில் எப்படி எழுதுவோம். அதுபோல் இந்த கேள்வி ஒரு மாதிரி படித்து பார்த்துடலாம், தெளிவாக கவனிச்சிருங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தான், பணிந்தான் இல்லையா? இப்போ கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர், தெளிவாக புரிஞ்சுக்கிறீங்கன்றீங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர், அதுதான் சரி. சரி, அதுபோல் அடுத்ததுல பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை என்று பெரியார் குறிப்பிட்டார். அப்போ இது தெளிவாக படிச்சு பார்த்தீங்கன்னா பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை என்று பெரியார் குறிப்பிட்டார். கண்டிப்பாக அந்த இடத்துல வீடியோ பாஸ் பண்ணிட்டு இல்லை என்ன வந்து சரியா எழுதணும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. மேபி ஒரு சிலருக்கு பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை என்று பெரியார் குறிப்பிட்டார் சரியாவே தெரியல, இங்கே என்ன பிழை இருக்குன்னே தெரியாத மாதிரி இருக்கலாம். கண்டுபிடிங்க, முயற்சி பண்ணி பாருங்க. அதை எப்படி நம்ம வந்து சரியா எழுதலாம், இதில் உள்ள ஒருமை பன்மை எப்படி மாற்றி எழுதுறோம் அப்படிங்கிறத கிளியராக வந்து புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். முதல் மூன்று கேள்வி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ அப்போ இதற்கு வந்துட்டு யானையின் கண் சிறியது, அதுவே யானையின் கண்கள் அப்படின்னு எழுதுனா சிறியன. அதுபோல் காட்டு மரம் உயரமானது, காட்டு மரங்கள் அப்படின்னு எழுதுனா உயரமானவை, உயரமானவை. அதுபோல் அடுத்து மயில் அழகானது, மயில்கள் அழகானவை, மயில்கள் அழகானவை. அதுபோல் அடுத்தது பழம் பழுத்தது, பழங்கள் பழுத்தன, பழங்கள் பழுத்தன. அதுபோல் அடுத்ததுல நான் படித்தேன், நாம் படித்தோம். பன்மையில் எழுதும்போது நாம் படித்தோம். அடுத்து கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் இல்லையா, அதான் இதில் சரி. அது இந்த கேள்வி வரும்போது இது ப்ராப்பராக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பெண்கள் பெற வேண்டியன பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை என பெரியார் குறிப்பிட்டார். ஒருமை பன்மை பிழை இதுக்குள்ள என்ன புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து சரி எது தப்பு எது அப்படின்னு கேட்டால் நமக்கு அதில் கொஞ்சம் கடினமாக இருக்க மாதிரி தெரியலாம். பார்க்க ஒருமை பன்மை பிழை தானே சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிடலாம். ஆனால் அதுக்குள்ளேயே சூப்பர் சூப்பராக டஃப்பாக நம்மளை வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. ஆப்ஷனில் பார்த்தா எழுதிடலாம், மேபி இதாக தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணலாம். பட் ஃபில் இன் the blanks மாதிரி அப்படியே டைரெக்டாக நமக்கு வந்து அது பதில் தெரியணும். அப்போ தான் இரநூறு கேள்வியை மூணு மணி நேரம் அப்படின்னா என்னது நூற்றி எண்பது நிமிஷத்தில் எழுத முடியும். எவ்வளோ ஸ்பான்டேனியஸ், எவ்வளோ சீக்கிரம் எழுதுறோங்கிறதான் இங்கே விஷயமே. நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு முறை ரிவிஷன் பண்ணிடலாம், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. அப்போ தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். சரியானது எனது தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர். அடுத்து நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். சரியானது என்ன சொல்கிறோம்? நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன். அதுபோல் அடுத்து நேற்று பால் பொங்குகிறது. அது சரியா எழுதணும்னா நேற்று பால் பொங்கியது, அதான் சரியானது. அடுத்து யானையின் கண் சிறியது. அதுபோல் என்ன சொல்றோம்? யானையின் கண்கள் சிறியன. அதுபோல காட்டு மரம் உயரமானது, காட்டு மரங்கள் உயரமானவை. மயில் அழகானது, மயில்கள் அழகானவை. அதுபோல் அடுத்து பழம் பழுத்தது, பழங்கள் பழுத்தன. அதுக்கடுத்து என்ன சொல்றோம்? நான் படித்தேன், ப்ளூரல்ல பன்மையில் எழுதும்போது நாம் படித்தோம். அடுத்து கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னனும் பணிந்தான். அதுக்கு மேல என்ன சொல்றோம்? மன்னரும் பணிந்தார், தான் சரி, அவ்வளவுதான். அதுபோல் அடுத்தது பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை என்று பெரியார் குறிப்பிடுகிறார். அப்ப சரியானது என்னது? பெற வேண்டியது. அதுக்கு மேல என்ன எழுதுறோம்? பெற வேண்டியன பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை என்று பெரியார் குறிப்பிடுகிறார். சரியா புரிஞ்சுக்கிறீங்கன்று. சரி, அதுபோல இதுவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஈஸியான ஏரியா தான். கோடிட்ட இடங்களில் பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. நிறைய சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அதுல எது பொருத்தமான சொல் அப்படின்னு தூக்கி நிரப்புற மாதிரி இருக்கும். நம்ம அதை சரியாவே கொடுத்துறோம், கவனிச்சிருங்க. சங்க இலக்கியம் மற்றும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மிகவும் நுணுக்கமான இலக்கணத்தை கொண்டுள்ளது. அப்ப இங்க சரியானது என்னது? மற்றும். சங்க இலக்கியம் மற்றும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மிகவும் நுணுக்கமான இலக்கணத்தை கொண்டுள்ளது. அதுதான் இதுல சரியானது. சரியா புரிஞ்சுக்கிறீங்க. அதுபோல நீங்கள் புத்தகத்தை வாங்க விரும்புகிறீர்களா அல்லது நூலகத்தில் இருந்து கடன் எடுக்க விரும்புகிறீர்களா? இங்க அல்லது அப்படிங்கிறத சரியா பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து டேஷ் கொடுத்து கேட்டிருக்கோம். அப்போ நீங்கள் புத்தகத்தை வாங்க விரும்புகிறீர்களா அல்லது அல்லது நூலகத்தில் இருந்து கடன் எடுக்க விரும்புகிறீர்களா, இது எதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்து எழுதணும். அதுபோல் அவன் கால்பந்து அல்லது கிரிக்கெட் விளையாட எப்போதும் ஐந்து மணிக்கு செல்வான். அவன் கால்பந்து அல்லது கிரிக்கெட் விளையாட எப்போதும் ஐந்து மணிக்கு செல்வான் இல்லையா? ஸோ இந்த கூற்று வந்து நம்ம இதில் அல்லது அப்படிங்கிறதான் பொருத்தமான வார்த்தை. அதுக்கு தான் வந்து நம்ம கோடிட்ட இடம் கொடுத்துருக்கோம். அப்போ அந்த கோடிட்ட இடத்துல அல்லது அப்படிங்கிறத வந்து நிரப்பிடணும். அடுத்த கேள்வி, பெண்கள் திரைப்படத்தை பார்க்க விரும்புகிறார்களா அல்லது நாடகத்தை பார்க்க விரும்புகிறார்களா? இப்போ கோடிட்ட இடத்துல அல்லது அப்படிங்கிற வார்த்தை தான் நம்ம நிரப்பணும். ஸோ அப்போ பெண்கள் திரைப்படத்தை திரைப்படத்தை பார்க்க விரும்புகிறார்களா அல்லது நாடகத்தை பார்க்க விரும்புகிறார்களா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. அதுபோல் அடுத்து சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. இது ஒரு முறை வந்து குரூப் ஒன் கொஸ்டின், இரட்டை காப்பியங்கள் பற்றி எழுதுக, ட்வின் லிட்ரேச்சர்ஸ் பற்றி எழுதுங்கன்னு சொல்லி அப்படியே ஒரு டைரக்டான குரூப் ஒன் கொஸ்டின். அப்படியே சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை பற்றி எழுதிக்கிட்டே வர வேண்டியதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறன. இங்கே கோடிட்ட இடம், இதில் மற்றும் இதுதான் கேள்வி. மற்றபடி சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது சார்ந்த கதை, இதோட பேக்ட்ராப் என்ன ஏது எல்லாத்தையும் தெளிவாக படிச்சு வைக்கணும். சரி, அதுபோல் அடுத்ததுல நான் ஜெயகாந்தனின் புத்தகங்கள் அனைத்தையும் வாங்கினேன், பிறகு அதை தினமும் வாசிக்க ஆரம்பித்தேன். ஜெயகாந்தன், திரு ஜெயகாந்தன் அவர்கள் பற்றி இன்னைக்கு கூட இன்ஸ்டாகிராமில் நான் ஒன்று பார்த்தேன். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது திரு பவா செல்லதுரை அவர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அவர் தான் இந்த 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 விஷயத்த சொல்றாரு மைக்ல. ஜெயகாந்தன் அவர்களுக்கு கால் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் சந்திக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல நடந்து ஊர்ந்து பறந்து தவழ்ந்து எப்படியோ ஒன்று நம்ம வந்து என்னோட வீட்டுக்கு போகலாம், போய் கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயகாந்தன் அவர்கள் வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறார் அப்படிங்கிற அந்த இந்த காரணத்துக்காக அவருக்கு ஃபோன் அடிக்கிறார். அப்போ வந்து ஃபோன் எடுக்கிறது ஜெயகாந்தன் அவர்களோட மகன் ஃபோன் எடுக்கிறான். அவர் நண்பர்களோட பேசிட்டு இருக்காரு ஜெயகாந்தன் அவர்கள். அப்போ வந்து அவங்க மகன் வந்து அப்பா யாரோ எம்ஜிஆரா கூப்பிட்றாரு, ஃபோன் பண்ணியிருக்காரு அப்படின்ற. அப்போ அவங்க பையன் எந்த அளவுக்கு இருந்திருக்கான் பாருங்க இல்லையா, யாரோ எம்ஜிஆரான்னு சொல்லி சொல்றேன். அப்போ ஜெயகாந்தன் அவர்கள் வந்து ஃபோனை வாங்கி பேசிட்டு, இன்னைக்கு சந்திக்க முடியாது, ஏன்னா இரவு ஏழு மணிக்கு நான் வந்து நண்பர்களோட மது அருந்துறதா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்க மறுத்துட்டதா சொல்றாங்க. அப்புறம் நண்பர்கள்லாம் சொல்றாங்க அவர் திரும்ப கூப்பிட மாட்டாரு, மறுபடியும் நாளைக்கு வருவாரா வரமாட்டாரா தெரியாது, நீங்க இப்பவே போகணும் போய் பேசுங்க அப்படின்றாங்க. இல்ல இல்ல இன்னைக்கு நான் வந்து இந்த திட்டம் திட்டிருக்கேன், மேபி நாளைக்கு அவர் வரலாம் வராம கூட போகலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அவர் பேசணும்னு விருப்பப்பட்டா திரும்ப மற்றொரு நாள் வந்து பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி பவா செல்லதுரை அவர்கள் வந்து ஒரு இதுல சொல்லியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. ஜெயகாந்தன் அவர்களோட புத்தகங்கள் கதைகள் நீங்க வாசிச்சு தள்ளலாம். எப்பவும் சொல்றதுதான், இப்போதைக்கு நீங்க வந்து tnpsc க்கு படிங்க, பரீட்சைக்கு படிங்க, பரீட்சையை கிளியர் பண்ணிருங்க, வேலை வாங்கிருங்க. பிறகு வந்து நம்ம வந்து நிறைய சிறுகதைகள் படிக்கலாம். தமிழ்ல அருமையான ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சிறுகதையில இருந்து நாவல்ல இருந்து ஒரு மாதிரி ஒரு கவிதை, ஹைக்கூ, இது மாதிரி எல்லாத்துக்கும் ஆசிரியர்கள் இருக்காங்க. படிக்கலாம், வாசிச்சு தள்ளலாம். இப்போதைக்கு பரீட்சையை முடிங்க. சரி, நான் ஜெயகாந்தன் ஜெய புத்தகங்கள் அனைத்தையும் வாங்கினேன், பிறகு அதை தினமும் வாசிக்க தொடங்கினேன். அம்மா இரவு தோசை சமைத்தால், பிறகு அனைவருக்கும் அன்புடன் பரிமாறினாள். அவ்வளவுதான். அம்மா இரவு தோசை சமைத்தால் பிறகு அனைவருக்கும் அன்புடன் பரிமாறு. பிறகு அப்படிங்கிறத இங்க கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது.
திருக்குறள் மற்றும் நாலடியார் தமிழின் சிறந்த அறநூல்கள் ஆகும். இங்க கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய வார்த்தை வந்து மற்றும். இப்ப திருக்குறள் மற்றும் நாலடியார் தமிழின் சிறந்த அறநூல்கள் ஆகும். தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். திருக்குறள் மற்றும் நாலடியார் தமிழின் சிறந்த அறநூல்கள் ஆகும். அடுத்து நாங்கள் வீட்டை முதல் மாடி நாங்கள் வீட்டை முதல் மாடி முதல் மூன்றாம் மாடி சுத்தம் வரை இல்லையா, முதல் மூன்றாம் மாடி வரை சுற்றம் செய்தோம். ஸோ அப்போ கோடிட்ட இடத்துல இந்த வரை அப்படிங்கிறத நம்ம பொருத்தணும். முதல் மாடி முதல் மூன்றாம் மாடி வரை சுத்தம் செய்தோம். அடுத்து காலை உணவு முதல் இரவு உணவு அதே தான் வரை. ஆங்கிய ஆரோக்கியமான உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். காலை உணவு முதல் இரவு உணவு வரை எப்போ சாப்பிட்டாலும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். இங்கே வந்து கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது என்னது? வரை. அதுதான் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. இந்த கோடிட்ட இடம் இந்த ரெண்டாவது யூனிட்டை கடந்து போயிடுறேன். அடுத்தது வந்துட்டு நம்ம படிப்போம். இது ஒரு மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இதில் வந்து என்னன்னா சொல் எல்லாம் மாறி மாறி இருக்கும். அதை நம்ம சரி செஞ்சு ப்ராப்பரான ஸ்டேட்மெண்ட் எழுதணும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், இதுதான் இது. ஸோ அப்போ என்ன மாதிரிங்கிறத கவனிச்சிருங்க, தெளிவாக கவனிங்க. இதில் ரொம்ப முக்கியமான சில கூற்றுகள் நிறைய கொடுத்துருக்கோம். பர்டிகுலராக புறநானூர்லேருந்து எடுத்திருக்கோம். அதனால் அதை ரொம்ப தெளிவாக கவனிங்க. கற்றாருக்கும் கல்லாருக்கும் களிப்பே களிப்பருளும். இது சரியா எப்படி பொறுத்தரலாம்? கற்றாருக்கும் கற்றார் கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்னு எழுதுறோம். கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே அப்படின்னு எழுதுறோம். இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் வரணும். என்னது? களிப்பு பொருள் கூறுக அப்படின்னு ஒரு டவுட் வரணும். அதுதான் அசைன்மெண்ட். அதை கமெண்ட் பண்ணுங்க. களிப்பு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு தேடி இந்த இடத்துல என்ன பொருள் பர்டிகுலரா களிப்புங்கிறது நம்ம தமிழ் வந்து அற்புதமானது இல்லையா? ஒரு சொல் பல பொருள் இருக்கும். இந்த இடத்துல கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பொருளும் களிப்பே அப்படின்னா என்ன பொருள் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பர்டிகுலரா இந்த ஒரு வார்த்தை இந்த இடத்துல என்ன பொருள்படுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்தது இறப்பு எதிர் நிகழ்வென்னும் உரைப்பது முக்காலமும் திறம்பட குரு குரத்தி பாட்டே. சரியா எப்படி எழுதுறோம்? இறப்பு நிகழ்வெதிர் வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்தி பாட்டே. இறப்பு நிகழ்வெதிர் வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்தி பாட்டே. அதுபோல அடுத்ததுல தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும் தமிழர். சரியா எப்படி எழுதலாம்? தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு பண்பாகும். தமிழ்ல பேசுங்க. இது போல அடுத்ததுல நீர் வழிபடுவும் ஆருயிர் முறை வழிபடுவும் புனைபோல். ஒரு அற்புதமான ஒரு ஒரு புறநானூற்று பாடல் இது. நீர் வழிபடுவும் புனைபோல் ஆருயிர் முறை வழிபடுவும். யார் எழுதுனாங்கன்றது அதை விட சூப்பரான ஒரு இது. இது புறநானூற்றுல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து யூஎன்ல ஒரு வரி ஒன்று சொல்லியிருப்பார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு ஒரு ஒரு வரி ஒன்று சொல்லியிருப்பார். அந்த அந்த பாடல்லையே தான் இந்த லைன் வரும். நீர் வழிபடுவும் புனைபோல் ஆருயிர் முறை வழிபடுவும் அப்படின்னு. இந்த பாடலோட இந்த வரியோட பொருள் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த வரிக்கு சொந்தக்காரர், இந்த வரியை எழுதுனவர் யாரு அப்படிங்கிற ஆசிரியர் பெயரை நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. புறநானூற்று பாட்டுன்னு சொல்லிட்டேன். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்த பாடலோட முதல் வரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத ஐநாவோட அந்த யூஎன் அசம்பிளியில பேசினாருங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த வரிக்கான பொருளும் சொல்லிடலாம். அதாவது ஒரு நீர் வழியில போக, அதாவது ஒரு புனை, ஒரு ஒரு நதி வந்து அது தன் பாக்குல ஒரு நீர் போயிட்டே இருக்குல்ல, அது போல வாழ்க்கை வந்து அது போல போயிட்டே இருக்கும், விதி வழி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பொருள் அது.
ஸோ அப்போ ஆசிரியர் பேர் கமெண்ட் பண்ணுங்க இல்லையா? ஆசிரியர் பெயர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாடல் ரொம்ப நல்லா இருக்கும், விருப்பம் இருந்ததுன்னா எடுத்து படிச்சு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்து வந்துள்ளன மோனையும் எதுகையும். பொரு எப்படி பொருத்தி எழுதுறோம்? எதுகையும் மோனையும் வந்துள்ளன, அவ்வளவுதான். அடுத்து இசை பெறுவதற்கு முன் உலகில் மொழி உருவம் பிறந்து விட்டது என்பர். ஸோ அப்போ சரியா எப்படி எழுதுறோம்? உலகில் மொழி உருவம் பெறுவதற்கு முன் இசை பிறந்து விட்டது என்பர். இப்போ மொழி அகரம் ஆ அப்படின்னு ஒரு மொழி வந்து உருவம் பெறுது, இது பெறுவதற்கு முன்பே இசை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ உலகில் மொழி உருவம் பெறுவதற்கு முன் இசை பிறந்து விட்டது என்பர். அடுத்து ஒருவனே தேவன் ஒன்றே குலம். இது படிச்சா சரியா இருக்க மாதிரியே தெரியல, இதுல மிஸ்டேக் என்ன? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது மாத்தி போட்டு படிக்கும் போது அது கிட்டத்தட்ட இது சரியா இருக்க மாதிரியே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணலாம். சரியானது என்னது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். சரி, அதுக்கு அடுத்து இல்லை மலர்தலை உலகம் உயிர்த்தே மன்னன். இது இப்போ தப்பா இருக்கு, சரியானது மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். மன்னன் உயிர்த்தே, அதாவது மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், வேந்தற்கு கடனே அப்படின்னு ஒரு புறநானூற்று பாட்டு. இதோட ஆசிரியர் பேருமே நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். அதனால் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்ட்டுனா, ஆஹ் மறந்து போயிட்டேன். சரி பரவாயில்ல, அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். பொருள் என்னன்னா, நெல்லும் உயிர் இல்லை நீரும் உயிர் இல்லை, மன்னன் தான் உயிர். அதனால என்ன பண்ணும்னா, மன்னன் வந்து மக்களுக்கு உயிர் போன்றவன். அப்ப அந்த மன்னன் வந்து மக்களின் உயிராக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால தன்னோட உயிரை எப்படி காப்பாத்திக்க முயற்சி பண்ணுவானோ அது போல மக்களை காப்பாற்றணும். வேந்தற்கு கடனே அப்படின்னு முடியும். அதுதான் அதான் பொருள். புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாட்டு வந்து அதாவது நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இது வரைக்கும் நீங்க எல்லாரும் பேசி கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால இந்த வரிகளே மேற்கோள் காட்டி மேற்கோள் காட்டி கடைசி ரெண்டு வரி மறந்து போயிடுறது, விட்டுறோம் இல்லையா? கடைசி வார்த்தை வந்து வேந்தற்கு கடனே அப்படின்னு முடியும். அதாவது ஒரு வேந்தற்கு கடன், மன்னனுக்கு என்ன வேலைங்கிறத புறநானூற்று பாடலர் சொல்லும். மோசிக்கிறனார் அவர் சொல்லியிருப்பாரு. சரி, கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், நீங்க வந்து அதை கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து என்ன சொல்றோம்? மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். சரி, அதுக்கு அடுத்து இல்ல பரிசில் பெற்றார் பாரியை கண்டு பாடி கபிலர். சரியா எப்படி பொறுத்துறோம்? கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார். இந்த ஒரு வரி தான் வேல்பாரிங்கிறதே இல்லையா? மொத்தமா கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார். பாட்டு பாட போறாரு. போகும்போது என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன பார்த்தாரு, பாரி சுத்தி என்னென்ன நடந்துச்சுன்னு அற்புதமா தூள் கிளப்பியிருப்பாங்க. வேல்பாரின்னு ஒரு நாவல் கற்பனையாக அந்த கதைகளை வச்சு புனையப்பட்டது தான். ஆனால் சூப்பரா இருக்கும். சரி, ஓகே. அடுத்ததுல வந்துட்டு சேவல் பொழுது விடிந்தது கூவி கண் விழித்தான். சரியா எப்படி பொழுதுறோம்? சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது. சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது. சரி, ஓகே டன். அது இன்னொரு முறை படிச்சிடலாம். இந்த சரியானது மட்டும் படிச்சிடறேன். கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே. இந்த வரிக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்ல சொல்லியிருந்தோம். களிப்புனா என்ன அதையும் சொல்ல சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தோம். அடுத்து இறப்பு நிகழ்வெதிர்வென்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குரத்திப்பாட்டே. அடுத்து தமிழர் தமிழறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதிமிகு மான் பண்பாகும். நீர்வழிப்படுவும் புனைபோல் ஆறுயிர் முறை வழிப்படுவும்.
விதி போல நடக்கும், நீர் போல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் எதுகையும் மோனையும் வந்துள்ளன. அதுபோல் அடுத்ததுல வந்து உலகில் மொழி உருவம் பெறுவதற்கு முன்பே இசை பிறந்து விட்டது என்பர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதுபோல் அடுத்ததுல மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், புறநானூற்று பாட்டு ஆசிரியர் பேர் கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார். அதுபோல் அடுத்து சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது. சேவல் கூவி கண் விழித்தான் பொழுது விடிந்தது. அதுக்கடுத்து இதுல கலை சொற்கள் நாலாவது யூனிட். எஜுகேஷன் அப்படின்னா கல்வி, பிரைமரி ஸ்கூல் அப்படின்னா தொடக்கப்பள்ளி, செகண்டரி ஸ்கூல் அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிரைமரி ஸ்கூல் அப்படின்னா தொடக்க கல்வி, செகண்டரி ஸ்கூல் அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக கமெண்ட் பண்ணுங்க நிச்சயமா. அதுபோல் இங்கே சொல்லிட்டோம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் அப்படின்னா மேல்நிலை பள்ளி, லைப்ரரி அப்படின்னா நூலகம், லைப்ரரி அப்படின்னா நூலகம். அதுபோல் அடுத்து எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர் அப்படிங்கிறது மின் படிக்கட்டு, மின் படிக்கட்டு. அப்போ higher secondary school, library, escalator, மின் படிக்கட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி. அதுபோல் அடுத்து இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், இமெயில் அப்படிங்கிறது மின்னஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க், சிடி, காம்பேக்ட் டிஸ்க்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா என்ன ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி பாருங்க. அதுபோல் அடுத்து இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படின்னா மின் நூல், இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படிங்கிறது மின் நூல். காம்பேக்ட் டிஸ்க்னால என்னன்னு பார்த்துடலாம். காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்றனா குறுந்தகடு, குறுந்தகடு. இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, அதுபோல் அடுத்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளி, லைப்ரரி அப்படின்னா நூலகம், எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி, இமெயில் அப்படின்னா மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படின்னாலும் மின் நூல், மின் நூலு, இது மின் நூலகம் ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் அடுத்தது மரபு தொடரின் பொருளறிதல், இது ஈஸியாக தான் இருக்கும், டக்கு டக்குன்னு கவனிச்சிடலாம் அப்படிங்க. அடிபணிதல் அப்படின்னா கீழ்ப்படிதல், கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல், தீவிரம் காட்டுதல் முக்கியம், ஞாபகமாக பார்த்து வச்சுக்கோங்க. கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல், அடிபணிதல் அப்படின்னா என்ன சொல்றோம், கீழ்ப்படிதல். அதுபோல கடை கட்டுதல், கடை கட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல், கடை கட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல். அடுத்து கை கயிறு திரித்தல், கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் சொல்லி பரப்புதல், கயிறு திரித்தல் பொய் சொல்லி பரப்புதல். தலை தப்பினால் போதும் அப்படின்னா என்ன சொல்றோம், உயிர் தப்பித்தல், தலை தப்பினால் போதும், தலை தப்பினால் போதும் அப்படின்னா உயிர் தப்பித்தல். அடுத்து நடுத்தெருவில் அப்படின்னா ஆதரவு இல்லாமல் செய்தல், ஆதரவு இல்லாமல் செய்தல். அடுத்து வாய்ப்பூட்டு அப்படின்னா பேசக்கூடாது என தடை விதித்தல், பேசக்கூடாது என தடை விதித்தல். வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல், வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல். நீரு பூத்த நெருப்பு உணர்ச்சி குன்றாமை, நீரு பூத்த நெருப்புனா உணர்ச்சி குன்றாமை. பழக பழுக்க போடு, பழுக்க போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல், பழுக்க போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல். படிச்சிருவோம். அடிபணிதல் அப்படின்னா கீழ்ப்படிதல், கச்சை கட்டி கொண்டு அப்படின்னா தீவிரம் காட்டுதல், கடை கட்டுதல் அப்படின்னா செயலை நிறுத்துதல், கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் சொல்லி பரப்புதல், தலை தப்பினால் போதும் அப்படின்னா உயிர் தப்பித்தல், நடுத்தெருவில் அப்படின்னா ஆதரவு இல்லாமல் செய்தல், வாய்ப்பூட்டு அப்படின்னா பேசக்கூடாது என தடை விதித்தல், வாலாட்டுதல் அப்படின்னா மீறி நடத்தல், நீர் பூத்த நெருப்பு அப்படின்னா உணர்ச்சி குன்றாமை, பழுக்கப்போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல்.
அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆங்கிலம் Tamil. First I R S Indian revenue service என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல் அடுத்து பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பிஇ அப்படின்னா இளம் பொறியியல், பொறியியலாளர், பொறியியல் படிப்பு இல்லையா? பேச்சுலர் ஆஃப் என்ஜினியர் அப்படின்னா தான் இது இல்லையா? என்ஜினியர் அப்படின்னா பொறியியலாளர், பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்கிறது படிப்பு, இளம் பொறியியல் படிப்பு. மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது முது பொறியியல் படிப்பு. நம்ம இளங்கலை அப்படின்னு சொல்லுவோம், அது கலைன்னு வராதுல்ல, அதனால இளம், கலையில் சேராது, ஆர்ட்ஸில் வராதுல்ல, அதனால இளம் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் கொடுத்துருக்கோம். அதுபோல் அடுத்து பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்றனா இளங்கலை தொழில்நுட்பவியல், இளங்கலை தொழில்நுட்பவியல் புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். இளங்கலை முது முதுகலை அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம பயன்படுத்தலாம். நம்ம ஆர்ட்ஸில் பயன்படுத்தும் போது அதை பயன்படுத்துறதுனால ஒரு சில இடத்துல இந்த மாதிரி இளம் அப்படிங்கிற வார்த்தையும் ஒரு சில இடத்துல இளங்கலை அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துகிறோம். அதனால தான் ரெண்டையுமே இங்கே வச்சிருக்கோம். கன்ஃபியூஸ் ஆகாமல் ரெண்டு வார்த்தையும் படிச்சு வச்சுக்கோங்க. அதுபோல் அடுத்த மாஸ்டர் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்றனா முதுகலை தொழில்நுட்பவியல், முதுகலை தொழில்நுட்பவியல். அதுபோல் master of philosophy, mass chartered accountant, அதுபோல் இந்தியன், ரெண்டும் கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க, ஆன்சர் பார்க்கலாம். இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அப்படின்னு எனது இந்திய ஆட்சி பணி, அப்படியே இ ஆப்பா இந்திய ஆட்சி பணி அப்படிதான் வச்சிருப்பாங்க. அதுபோல் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் அப்படின்றனா இந்திய காவல் பணி, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படின்ட்டுனா இந்திய வனப்பணி. ஸோ இதற்கான பதிலாக பார்த்துடலாம். இங்கே என்ன பார்த்தோம், மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னா ஆய்வியல் நிறைஞர். அதுபோல் அடுத்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னா கணக்காயர், கணக்காயர். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னா கணக்காயர். ஐஆர்எஸ் அப்படின்றனா இந்திய வருவாய் பணி. இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் அப்படின்னா இந்திய வருவாய் பணி. பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்னா இளம் பொறியியல், இளங்கலைன்னு எழுதலாம், ரெண்டு மாதிரியான வார்த்தைகளும் கொடுக்குறாங்க. மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படின்றனா முது பொறியியல். அதுபோல் பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னா இளங்கலை தொழில்நுட்பம், டெக்னாலஜி தொழில்நுட்பவியல். அதுபோல் மாஸ்டர் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னா முதுகலை தொழில்நுட்பவியல். அதுபோல் மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படின்னா ஆய்வியல் நிறைஞர். அதுபோல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னா கணக்காயர், கணக்காயர். அதுபோல் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் இந்திய ஆட்சி பணி. இந்தியன் போலீஸ் சர்வீஸ் அப்படின்னா இந்திய காவல் பணி. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படின்னா இந்திய வனப்பணி, இந்திய வனப்பணி. அதுக்கடுத்து யூனிட் செவனு திருக்குறள் தொடர்பான செய்திகள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ராப்பராக கவனமாக வந்து நம்ம படிச்சிடணும், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து இது பண்ணல, அதுக்கான ஆன்சர்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீதி இலக்கியங்களில் நன் நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம் என குறிப்பிடப்படும் நூல் எது? நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம் என குறிப்பிடப்படும் நூல் எது? அதுபோல் திருக்குறளில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை? திருக்குறளில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்து எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் இதெல்லாம். திருக்குறளுக்கு எந்த எண்ணிற்கும் இடையே நெருக்கமான தொடர்பு உள்ளது என வள்ளுவர் கூறுகிறார். வள்ளுவர் கூறல இல்லையா? திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் இடையே நெருக்கமான தொடர்பு உள்ளது என கூறப்படுகிறது. அந்த மாதிரி வச்சுப்போம். இந்த கேள்வியில் ஒரு ஒரு இது இருக்குது, அது சரி பண்ணிக்கிறேன் நான். இது போல் அடுத்ததுல காலம் கடந்து பொதுமை நூல், காலம் கடந்த பொதுமை நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? காலம் கடந்த பொதுமை நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? அதுபோல் அடுத்ததுல திருக்குறளில் பதினாலாயிரம் சொற்கள் உள்ளன. இவற்றுள் வட சொற்கள் ஐம்பதிற்கும் குறைவு. ஏறத்தாழ அவை எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் ஆகும்? அப்போ பதினாலாயிரத்துல ஐம்பது, ஒரு கணிதம் மாதிரி தான், பர்சன்டேஜ் போட்டு சொல்லிடுங்க.
அடுத்த கேள்வி வந்து பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? எல்லாத்துலேயுமே அதிகாரம் எத்தனைன்னு கேட்டால் கொஞ்சம் தடுமாறுவோம்னு நினைக்கிறேன். அதனால் அதை தெளிவாக படிக்கணும். பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எவை? ரொம்ப முக்கியது. சூப்பரான நம்ம போற்றி புகழக்கூடிய இரண்டு சொற்கள் இடம்பெறவே இல்லை. அதுதான் திருக்குறளில் மிக முக்கியமான ஒரு விஷயம், அதை தெளிவாக பார்க்கணும். திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எவை? அதுபோல் அடுத்து திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். அப்படியே திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் கமெண்ட்ல போட்டுருங்க இல்லையா? திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். இங்கே நம்ம என்ன பண்றோம்? திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் பார்க்குறோம். நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், நச்சினார்க்கினியர் இல்லையா? முதற்பாவலர், தெய்வ புலவர், தெய்வ புலவர் யார்? இளம்பூரணர். அதுபோல நான்முகனார், மாதானுபங்கி. மாதானுபங்கி அப்படின்னா என்னன்னே தெரியாம நிறைய முறை நம்ம வந்து மனப்பாடம் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். தாயை போன்றவர் இதான் அதற்கு பொருள். அதுபோல அடுத்து சென்னா போதர், அடுத்து பெருநாவலர், அடுத்து பொதுநெறி கண்ட புலவர் பாரதியார் இல்லையா? பாரதியார் சொல்றார் பொதுநெறி கண்ட புலவர். சரி, இன்னொரு முறை பார்த்துருவோம். நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதர், அதுபோல பெருநாவலர், பொதுநெறி கண்ட புலவர். சரி, அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் தினம் தமிழக அரசால் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தை ஒன்று, தை ரெண்டு, இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது ரெண்டுல எதுங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க, யோசிச்சு பாருங்க, ரொம்ப ப்ராப்பரா தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுபோல திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரண்டு எழுத்துக்கள் யாவை? சொற்கள் இல்லை, எழுத்துக்கள். ஆன்சர் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு சில அசைன்மெண்ட்ஸ் இருக்கு, அதை சொல்றேன், அதை வந்து கண்டிப்பா பண்ணுங்க இன்னைக்கு. சரி, நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம் என குறிப்பிடப்படும் நூல் எது? திருக்குறள். நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம் என குறிப்பிடப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறவில்லை? முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் இடம்பெறவே இல்லை. ஞாபகத்தில் வச்சுக்கணும். இருநூத்தி நாற்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு எழுத்து இடம்பெறல. அதுபோல் அடுத்து திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் இடையே நெருக்கமான தொடர்பு உள்ளது அப்படின்னா ஏழு. ஏழு அவ்வளோதான் வள்ளுவர் சொல்லாது, பட் ஆனாலும் ஏழுங்கிற எண் அதிகமாக க எடுத்தாளப்பட்டுள்ளது. அடுத்து காலம் கடந்த பொதுமை நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? திருக்குறள். பதினாலாயிரம் சொற்கள் உள்ளன. இவற்றுள் வட சொற்கள் ஐம்பதிற்கும் குறைவு. ஏறத்தாழ அவை எத்தனை சதவீதம்? ஜீரோ புள்ளி நாலு சதவீதம். அதுபோல பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? நான்கு. பாயிரவியலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? நான்கு. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் யாவை? தமிழ் மற்றும் கடவுள். யோசிச்சு பாருங்களேன், தமிழுங்கிற சொல்லே வந்து திருக்குறளில் இடம்பெறல, தமிழ் என்ற சொல்லே திருக்குறளில் இல்லை, கடவுளுங்கிற சொல்லும் இல்லை. பட் ஓகே, ஆனா அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படி இருக்கு, ஆனா கடவுளுங்கிற சொல்ல இல்லை. சரி, அதுபோல அடுத்தது திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் வந்து என்னென்ன சொல்றோம்? நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர், பொதுநெறி கண்ட புலவர். அடுத்து திரு திருவள்ளுவர் தினம் தமிழக அரசால் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். தை ரெண்டு திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் தினம் தமிழக அரசால் என்று கொண்டாடப்படுகிறது. திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்கள் யாவை அப்படின்னா லீ அப்புறம் ஞா, லீ அப்புறம் ஞா, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம் இதை ஒரு முறை ப்ராப்பராக கவனிச்சிடலாம், ஒரு ரிவிஷன் போயிடலாம், தெளிவாக கவனிச்சுக்கலாம். நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கம் திருக்குறள். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல எத்தனை எழுத்துக்கள் பயன்படுத்தல? முப்பத்தி ஏழு எழுத்து. திருக்குறளுக்கு எந்த எண்ணிற்கும் இடையே அதிகமான தொடர்பு? ஏழு. அதுபோல் அடுத்து காலம் கடந்த புதுமை நூல் எது? திருக்குறள். பதினாலாயிரம் எழுத்துக்கள்ல ஐம்பதுக்கும் குறைவான எழுத்து தான் வடசொல். அப்போ எத்தனை சதவீதம்? ஜீரோ புள்ளி நாலு சதவீதம். பாயிரவியல்ல எத்தனை அதிகாரம்? நான்கு. அதுபோல திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எனது? தமிழ் மற்றும் கடவுள். திருவள்ளுவருக்கான வேறு பெயர்கள் படித்தோம். நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர், பொதுநெறி கண்ட புலவர். திருவள்ளுவருக்கு தமிழக அரசால் எந்த தினத்தில் திருவள்ளுவர் தினம் திருவள்ளுவர் தினம் எந்த தினத்தில் வந்து கொண்டாடப்படுகிறது? தை இரண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளியராக படிச்சு வச்சுக்கோங்க. தை ஒன்றுன்னு ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா அதை ஈஸியாக டக்குன்னு டிக் பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு, தை ரெண்டு. அதுபோல் திருக்குறளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரண்டு எழுத்துக்கள் என்ன? லீ, ஞா. ரெண்டு தான் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு அசைன்மெண்ட் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு பிடித்த ஒரு திருக்குறளை பதிவிடுங்கள். முன்பு யாரும் பதிவிடாத குறளாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதனால் நாம் சில திருக்குறள்கள் மட்டும் அதன் பொருளை புரிந்து கொள்ள மிகவும் பயனுள்ளதாக அமையும். அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு திருக்குறளை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு திருக்குறள், ஏற்கனவே யாராவது அந்த திருக்குறளை கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பண்ணாதீங்க. கமெண்ட் ஆல்ரெடி கமெண்ட் பண்ணாத ஒரு புதிய திருக்குறளை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு. அதனால நீங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது கமெண்ட் பண்ண பிறகு, எல்லா குறளும் கமெண்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நம்ம ரிப்பீட் பண்ணிக்கலாம், அது வேற. பட் அது வரையில ஒரு குறள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சதா பொருளோட சேர்த்து கூட கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு குறளா இருந்ததுன்னா பொருளோட சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ அந்த குறள் வந்து இதுக்கு முன்னாடி யாரும் கமெண்ட் பண்ணாத மாதிரி ஒரு குறளை வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ that நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு சில குறள்கள் வந்து படிக்கலாம். ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருந்தாலும் கூட நமக்குன்னு ஒரு சில குறள்கள் தெரியும். ஒரு பத்து, பதினஞ்சு, இருபது, முப்பதுன்னு. அதை தாண்டி மற்ற குறள்கள் நமக்கு தெரியறதே இல்லை. அதே போல நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது ஸ்கூல்ல வந்து திருக்குறளை ஒரு மனப்பாட பகுதியா டூ மார்க் கொஸ்டினா ஃபைவ் மார்க் கொஸ்டினா படிச்சிருப்பீங்க. அப்போ அது மனப்பாடம் பண்ணா போதும், அவ்வளோதான் நம்மளோட மைண்ட்ல இருந்திருக்கும். இப்போ அதே திருக்குறள் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா பொருள் புரியும், என்ன சொல்ல வராரு வள்ளுவர் அப்படிங்கிறது இப்போ புரியும். அன்னைக்கு வந்து நமக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவம் இருந்துச்சா தெரியாது. ஆனால் இன்னைக்கு எடுத்து படிச்சு பாருங்க, உங்க கஷ்டத்துக்கு அதில் உள்ள பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து வள்ளுவர் தீர்வு சொல்லியிருப்பாரு. அது இப்போ படிக்கும் போது அற்புதமா புரியும். ஒருத்தர் நம்மளை விமர்சிச்சிடறான், சினிமா வந்து பெரிய அளவுல வந்து யாராவது நம்மளை ஒரு ஹீரோவை யாராவது விமர்சிச்சுட்டா உடனே திருப்பி பதில் சொல்ற மாதிரி சண்டைக்கு போற மாதிரி எல்லாம் காட்சிப்படுத்துது. ஆனா வள்ளுவர் எப்படி சொல்லியிருப்பார்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, பொறுமையாரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். அதுதான் சரி இல்லையா? பகை வேற, பகையை பத்தி அவரே சூப்பரா பேசியிருப்பாரு. பகைன்னு ஒரு அதிகாரமே இருக்கு, அதை படிக்கலாம். பட் இங்கே வரும்போது பொறுமை, வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்னா என்ன? ஒரு ஒருத்தன் அறிவு இல்லாம ஏதாவது பண்ணிட்டானா அதை பொறுத்துக்கிறது தான் வலிமையிலேயே சிறந்த ஒரு வலிமை. வன்மையுள் வன்மை மடவார் பொறை, இதெல்லாம் எப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயம். அதை வந்து நீங்க தேடி தேடி படிக்கணும். அது அது படிங்க இல்லையா? ஒழுக்கம் பத்தி என்னென்னமோ சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். ஒழுக்கம் இருந்தா என்ன ஆகும், இல்லைன்னா என்ன ஆகும் எல்லாம். ஆனா ஒழுக்கம்னா என்ன வகைப்படுத்தவே இல்லை. அவரோட அந்த அந்த தெளிவு எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்களேன். இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு சாதாரண மனிதன்ல இருந்து மன்னன் வரைக்கும் பெரிய பெரிய அரசர்கள் வரைக்கும் எல்லாரும் தன்னோட வாழ்க்கையோட பொருத்தி பார்த்துக்கிற மாதிரியான ஒரு இலக்கியத்தை வந்து வள்ளுவரால் படைக்க முடிஞ்சிருக்கு. இரண்டாயிரம் ஆண்டுகளாக. இரண்டாயிரம் ஆண்டுகளானே நமக்கு தெரியாது, அதை விட பழமையானதா கூட இருக்கலாம். நம்ம க கிடைச்ச அந்த ஓலைச்சுவடி வந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதா இருக்கு.
படிப்போம், நிறைய படிப்போம். உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு திருக்குறளை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தமிழன் மணி மகுடமாக வைர கிரீடமாக வச்சு கொண்டாடப்பட வேண்டிய திருக்குறள். அதனால ஒரு குறள் அதோட பொருள் ரொம்ப சுலபமான குறளாக இருந்தால் வேண்டாம், இல்லை கொஞ்சம் கடினமான குறளாக வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை வந்து பொருளோட கமெண்ட் பண்ணுங்கள். அந்த குறள் வேறு யாரும் நம்மளோட வீடியோவில் பர்டிகுலராக யாரும் வந்து கமெண்ட் பண்ணிடாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பண்ணியிருந்தாங்கன்னா வேறு குறள் பண்ணுங்கள், அதான் சொல்ல வரேன். சரி, ஓகே டன். ஸோ இன்றைய நாள் வந்து ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக வந்து அமையட்டும். தொடர்ந்து வந்து படிங்க. ஒரு நாள் வந்து வீடியோ பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி ஓடுறது ரொம்ப ஈஸி. தினம் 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 படிக்கிறது மிக மிக கடினம். நீங்கள் வந்து இந்த இருபத்தஞ்சு நாளாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வெரி குட், சூப்பர். தொடர்ச்சியாக படிங்க. தினம் தினம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் பத்து மணி நேரங்கிறது ஈஸி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம வந்து யூனிட் எயிட்டு, இப்போ வந்து யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய அந்த யூனிட்டுக்கு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். மூவாயிரத்து அறுநூத்தி முப்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த அந்த புத்தகத்தை பற்றின ஒரு வீடியோ இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு புக் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி நிறைய வந்து உழைப்பை போட்டு சூப்பராக அதை வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. படிப்போம், தொடர்ந்து படிப்போம். Keep supporting us. Thank you.